உபாகமம் 23ஆம் அதிகாரம். மோசே தன்னுடைய மரணத்துக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்களை ஆசிர்வதித்த ஆசிர்வாதங்களை குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி சேயீர்லேருந்து ஜனங்களுக்கு உதயமானாரு. பாரான் மலையிலிருந்து தன்னுடைய 10,000 பரிசுத்தவான்களோட பிரசன்னமானாரு. தன்னுடைய ஜனங்களுக்காக அக்கினிமயமான பிரமாணம் அவருடைய வலது கரத்திலிருந்து புறப்பட்டது. கர்த்தர் இந்த ஜனங்களை மிகவும் நேசிக்கிறவராக இருக்கிறாரு. அவருடைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் அவருடைய கையின் கீழ் இருக்கிறாங்க. அவருடைய பாதத்துக்கிட்ட இருந்து அவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டிருந்தாங்க. மோசே ஒரு பிரமாணத்தை கற்பித்தான், அது யாக்கோபின் சபைக்கு சுதந்திரமாயிற்று. ஜனங்களின் தலைவரும் இஸ்ரவேலின் கோத்திரங்களும் கூட்டம் கூடின போது கர்த்தர் யெஷூரனுக்கு ராஜாவா இருந்தாரு. இப்போ ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் மோசே கொடுத்த ஆசீர்வாதத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலாவது ரூபன் கோத்திரத்தை குறித்து ரூபன் சாவாமல் பிழைப்பானாக, அவன் ஜனம் கொஞ்சமாக இராதுன்னு ஆசீர்வதிக்கிறான். அடுத்ததா யூதாவை குறித்து ஒரு சிறு விண்ணப்பத்தை கர்த்தரிடத்துல ஏறெடுக்கிறான். யூதா தன்னுடைய ஜனத்தாரோட திரும்ப சேர பண்ணும்னு அவன் கை பலக்க கடவது, அவனுடைய சத்துருக்களுக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிற சகாயராய் இருப்பீராகன்னு தேவனிடத்துல விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறான். அடுத்ததா லேவியை குறித்து கர்த்தரிடத்துல லேவி உமக்கு பிரியமான ஊழியக்காரன், நீர் மாசாவில் அவர்களை பரீட்சை பார்த்து மேரிபாவின் தண்ணீர் இடத்துல உமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டீங்க. லேவியர்கள் தங்களுடைய சொந்த குடும்பத்தை காட்டிலும் உம்மிடத்துல மிகவும் கவனம் செலுத்தினாங்க. அவங்க உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு உம்முடைய உடன்படிக்கையை காக்கிறவங்க. யாக்கோபுக்கு உம்முடைய நியாயங்களையும் இஸ்ரவேலுக்கு உம்முடைய பிரமாணங்களையும் போதித்து உமது சன்னிதானத்துல தூப வர்க்கத்தையும் உமது பலிபீடத்தின் மேல சர்வாங்க தகன பலியையும் இடுறவங்க. அதனால அவனுடைய சம்பத்தை ஆசிர்வதிச்சு அவன் கை கிரியையின் மேல பிரியமாயிரும். அவனை பகைத்து அவனுக்கு விரோதமா எழும்புறவங்களை திரும்ப எழுந்தராதபடி அவர்களுடைய இடுப்புகளை நொறுக்கி போடும்னு சொல்லி கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்றான். அவங்க திரும்பவும் எழுந்திராதபடி அவங்களுடைய இடுப்புகளை நொறுக்கி போடும்னு சொல்லி ஆசிர்வதிக்கிறான். அடுத்ததா பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார்னு ஆசிர்வதிக்கிறான். அடுத்ததா யோசேப்பை குறித்து கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசிர்வதிக்கப்படுவதாக, அது வானத்தின் செல்வத்தினாலும் பனியினாலும் ஆழத்தில் உள்ள நீரூற்றுகளினாலும் சூரியன் பக்குவப்படுத்தும் நல்ல கனிகளினாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் நல்ல பலன்களினாலும் திரவியங்களினாலும் மலைகளில் பிறக்கும் அரும்பொருட்களினாலும் நாடும் அதன் நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலும் ஆசிர்வதிக்கப்படுவதாக. கர்த்தருடைய ஆசிர்வாதம் யோசேப்புடைய சிரசின் மேலும் தன்னுடைய சகோதரரில் விசேஷித்தவனுடைய உச்சந்தலையின் மேலும் வருவதாக. அவனுடைய அலங்காரம் அவன் தலையீற்று காளையினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவனுடைய கொம்புகள் காண்டாமிருகத்தின் கொம்புகளைப் போலவும் இருக்கும். அவைகளாலே ஜனங்களை ஏகமாய் தேசத்தின் கடையாந்தரங்கள் வரைக்கும் முட்டி துரத்துவான். அவைகள் எப்பிராயீமின் பதினாயிரங்களும் மோசேயின் ஆயிரங்களுமானவைகள்னு சொல்லி ஆசிர்வதிக்கிறான். அடுத்ததா செபுலோனை குறித்து, செபுலோனே நீ வெளியே புறப்பட்டு போகையிலும் இசக்காரே நீ உன் கூடாரத்தில் தங்குகையிலும் சந்தோஷமா இரு. ஜனங்க அவங்கள மலையின் மேலே வரவழைத்து அங்கே நீதியின் பலிகளை இடுவாங்க. கடல்களில் உள்ள சம்பூர்ணம் அனைத்தையும் மணலில் உள்ள மறைந்திருக்கிற பொருட்களையும் அனுபவிப்பார்கள்னு சொல்லி ஆசிர்வதிக்கிறான். காற்றை குறித்து காற்றுக்கு கர்த்தர் விஸ்தாரமான இடத்தை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி கர்த்தருக்கு சோஸ்திரம் செலுத்துகிறான். காற்று சிங்கத்தை போல தங்கி இருந்து புயத்தையும் உச்சந்தலையையும் பீறி போடுவான். அவன் தனக்காக முதலிடத்தை பார்த்து கொண்டான். அங்க அவனுக்குன்னு நியாய பிரமாணிகள் கொடுத்த பங்கு பத்திரமா இருக்குது. ஆனாலும் அவன் ஜனத்தின் முன்னணியா வந்து மற்ற இஸ்ரவேலனோட கர்த்தரின் நீதியையும் அவருடைய நியாயங்களையும் நடப்பிப்பான்னு சொல்லி ஆசிர்வதிக்கிறான். தானை குறித்து தான் ஒரு பாலசிங்கம், அவன் பாசானிலிருந்து பாய்வான்னு ஆசிர்வதிக்கிறான். நப்தலியை குறித்து நப்தலி கர்த்தருடைய தயவினால திருப்தி அடைந்து அவருடைய ஆசிர்வாதத்தினால நிறைந்திருப்பான். நீ மேற்றிசையையும் தென் திசையையும் சுதந்தரித்து கொள்னு நப்தலிய ஆசிர்வதிக்கிறான். ஆசேரை குறித்து ஆசேர் புத்திர பாக்கியமுடையவனாய் தன்னுடைய சகோதரருக்கு பிரியமாயிருந்து தன் காலை எண்ணெயினாலே தோய்ப்பான். இரும்பும் வெண்கலமும் உன்னுடைய பாதரட்சியின் கீழ் இருக்கும், உன்னுடைய நாட்களுக்கு தக்கதா உன் பலனும் இருக்கும்னு சொல்லி ஆசேரை ஆசிர்வதிக்கிறான். அடுத்ததா மோசே தேவனை புகழுறான். யெஷூரனுடைய தேவனை போல ஒருவரும் இல்லை. அவர் உங்களுக்கு சகாயமா வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருவாரு. அநாதி தேவனே உங்களுக்கு அடைக்கலமும் அவருடைய நித்திய புயங்கள் உங்களுக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடுன்னு சொல்லி உங்களுக்கு கட்டளையிடுவாரு. இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சை ரசமும் உள்ள தேசத்திலே இருக்கும்.
அவருடைய வானமும் பனியை பெய்யும். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தராலே ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய்ன்னு சொல்லி ஜனங்களை ஆசிர்வதிக்கிறான். மோசே ஜனங்களுக்கு கொடுத்த ஆசிர்வாதங்களை குறித்து பார்த்தோம். இனி அடுத்த அதிகாரத்தில், அடுத்த வீடியோவில் மோசேயோட இறப்பை குறித்து நம்ம பார்க்கலாம்.